Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை பற்றி தான். ஸோ முதல் கட்டமாக இந்த திட்டம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி, ஸோ அதில் வந்து நிறைய பேர் அப்ளை பண்ணியிருந்தோம். அதை ரிஜெக்ட் ஆனவங்க எல்லாருக்கும் அப்பீல் முடிஞ்சு காசு வர ஆரம்பிச்சிட்டு, ஸோ இப்போதைக்கு நிறைய பேர் மறுபடியும் கம்ப்ளைண்ட் பண்ணதுனால இரண்டாம் கட்ட திட்டத்தில் விண்ணப்பம் புதுசாக வாங்கியிருந்தாங்க. ஸோ அந்த விண்ணப்பத்தோட ஃபைனல் டிசிஷன், ஃபைனல் இது ரிலீஸ் ஆகி எல்லாருக்கும் இப்போ மறுபடியும் இரண்டாம் கட்டத்தில் அப்ளை பண்ண எல்லாருக்குமே காசு வர ஆரம்பிச்சிட்டு, உங்களுக்கு காசு வந்திருக்கா இல்லையா, ஒருவேளை வரலைன்னா நீங்கள் எப்படி திரும்பி Appeal பண்ணுறது அப்படிங்கிறத பற்றின ஒரு ஷார்ட் வீடியோ தான் இது. Appeal பண்ணுறது நீங்கள் ஆன்லைன்லேயே பண்ணிடலாம். அது எப்படி பண்ணுறதுன்னு நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி கொடுத்துட்றேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, என்னோட முதல் கட்டத்தில் நான் அப்ளை பண்ணியிருந்தோம். அப்ளை பண்ணப்போ வந்து எனக்கு வந்து அப்ரூவ் ஆகலை, எங்கள் அம்மாவுக்கு அப்ளை பண்ணப்போ. ஸோ நாங்கள் நெக்ஸ்ட் என்ன பண்ணோம்னா, அப்பீலுங்கிற ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்தப்போ அதில் நாங்கள் போய் டேரெக்டாகவே வந்து அப்ளை பண்ணிவிட்டு, ஆன்லைனில் அப்ளை பண்ணிவிட்டு அடுத்தது ஒரு ஸ்டெப் பண்ணோம். ஸோ எங்களுக்கு அந்த திட்டம் வந்துட்டு, ஸோ என்னோட நான் ரியல் எக்ஸ்பீரியன்ஸுமே இதில் ஷேர் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு இந்த வெப்சைட்குள்ளே எப்படி போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு வெப்சைட் இது ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஒரு நார்மலாக கூகுள் குரோம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ kmut.tn.gov.in இதான் அஃபிஷியல் வெப்சைட். இதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் ஓப்பன் பண்ணி பாருங்கள். பண்ண உடனே இந்த மாதிரி ஃப்ரண்ட் பேஜ் வந்துடும். ஸோ இதில் இப்போ புதுசாக என்ன ஒன்று கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, குறை தீர்வுன்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. இதை கிளிக் பண்ணுங்கள். இது ஃபோன்லேயும் இதே ப்ரொசீஜர் தான், கம்ப்யூட்டர்லேயும் இதே ப்ரொசீஜர் தான். ஸோ இது உள்ளே வந்தோடனே இங்கே மெயினாக உங்களுக்கு சொல்லிடுவாங்க, இரண்டாம் கட்டத்தில் யார் யார் அப்ளை பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கான காசு தான் இப்போ புதுசாக வெளியிட்டிருக்கோம். ஸோ அதில் வராதவங்களால் மட்டும்தான் Appeal பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முதல்ல வந்து உங்களுக்கு காசு வருதா இல்லையா எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபார்ம் நீங்கள் ஃபில் பண்ணணும். உங்களோட விண்ணப்பதாரரோட பெயர் என்னவோ அந்த பெயரை இங்கே டைப் பண்ணுங்க. உங்கள் குடும்ப தலைவரோட பெயர் என்னவோ அதை இங்கே டைப் பண்ணுங்க. கண்டிப்பாக ரேஷன் கார்டில் என்ன பேர் இருக்கோ அதை இங்கே எழுதணும். ஸோ இது கம்பல்சரி எழுதணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு விருப்பப்பட்ட எழுதலாம். ஆனால் உங்கள் ஃபோன் நம்பர் என்ன, நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப என்ன ஃபோன் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த ஃபோன் நம்பர், இல்லை உங்கள் ரேஷன் கார்டோட எந்த ஃபோன் நம்பர் அட்டாச் இருக்கோ அந்த ஃபோன் நம்பர் இங்கே நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும். அதுக்கப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா, உங்களோட குடும்ப அட்டை எண், ரேஷன் கார்டில் என்ன இருக்கும் பார்த்தீங்களா, மொத்தம் 12 டிஜிட் எண், அதை கொடுக்கணும். கொடுத்துட்டு கெட் ஓடிபி அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா, ஸோ இந்த இடத்துல ஓடிபிக்கான ஒரு பாக்ஸ் மாதிரி ஓப்பன் ஆகும். அதில் 6 டிஜிட் ஓடிபியை நீங்கள் டைப் பண்ணணும். டைப் பண்ண உடனே என்ன ஆகும்னா, சப்மிட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும். அந்த சப்மிட்டை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கலைஞர் உரிமை தொகை வருதா வரலையாங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ வருதா வரலையா தெரிஞ்சிச்சு, இப்போ உங்களுக்கு வரல. ஸோ அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு திட்டத்தில் நான் அப்ளை பண்ணப்போ எனக்கு ஏன் வரல அப்படிங்கிற ரீசன் பார்த்தீங்கன்னா, ஸோ அங்கே வந்து நான் போயிட்டு அப்ளை பண்ண அந்த ஃபார்ம் மாதிரி கொடுத்து அப்ளை பண்ணிட்டோம். ஸோ அந்த டீட்டெயில் எல்லாமே ஆன்லைனில் என்ட்ரு பண்ணுறது எங்கள் ஊரில் இருக்கிறவங்க தான் பண்ணாங்க. ஒரு 4-5 பேர் வந்து விவோ ஆஃபீஸில் இருந்து. ஸோ அவங்க தப்பாக டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு 10,000 ரூபாய் வந்து மாத சம்பளம்னு பார்த்தா அவங்க மாத சம்பளம் 1,00,000 ரூபாய் அப்படின்னு கொடுத்து வச்சுருக்காங்க. ஸோ அதனால தான் ரிஜெக்ட் ஆயிருந்துச்சு. ஸோ அதே மாதிரி அப்பயுமே நாங்கள் Appeal பண்ணியிருந்தோம். ஸோ ஆன்லைன்லேயே இப்போ Appeal பண்ணுறது இது வீட்லேருந்தே கொண்டு வந்துட்டான். ஸோ அந்த மாதிரி என்ன ரீசன் அப்படிங்கிறது வந்துடும். உங்களோட வருமானம் அதிகமாக இருக்கா, உங்கள்கிட்ட சொத்து அதிகமாக இருக்கா, என்ன ரீசனோ ஏன் உங்களுக்கு ரிஜெக்ஷன் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல உங்களுக்கு காட்டிடும் நீங்கள் சப்மிட் ஓடிபி கொடுத்தோன்னே. ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, குறை தீர்வு வகைன்னு இருக்குது பார்த்தீங்களா கீழேயே, அதை போய் கிளிக் பண்ணணும். இந்த செலக்ட்டுங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா இதில் எந்த வகையில் உங்களுக்கு ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்கங்க வரும். ஸோ வருமானம் அதிகமாக இருக்குன்னா வருமானம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற அந்த மாதிரி ஆப்ஷனோட கிளிக் பண்ணிவிட்டு குறிப்பு அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த குறிப்பில் எதனால நீங்கள் திரும்பி Appeal பண்ணுறீங்க, உங்களுக்கு உண்மையிலேயே வருமானம் அவ்வளோ வருமானம் இல்லை. இப்போ நான் வந்து போன வாட்டி என்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருந்தேன்னா, ஸோ என்ட்ரி பண்ணுறப்ப அங்கே வந்து அந்த ஃபார்மை யார் வந்து ஆன்லைனில் அப்லோட் பண்ணாங்களோ அவங்க தப்பு பண்ணிட்டாங்க. ஸோ என்னோட ஆக்சுவல் வருமானம் ₹1,00,000 கிடையாது, மாதத்துக்கு ₹10,000 தான் அப்படிங்கிற மாதிரி என்ட்ரி பண்ணிவிட்டு, ஸோ இந்த இடத்துல அதுக்கான ஃபைல், ஸோ நீங்கள் இன்கம் சர்டிஃபிகேட் இல்லை வேறு ஏதாச்சும் விவோ கிட்ட டீட்டெயில்ஸ் ஏதாச்சும் வச்சுருந்தீங்கன்னா அந்த டீட்டெயில்ஸை இந்த ஃபைல் இங்கே சூஸ் ஃபைல் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃபோன்லேருந்து நீங்கள் டேரெக்டாக அதை ஏற்றிடலாம். நீங்கள் ஏற்றிட்டு கடைசியாக என்ன பண்ணணும்னா சப்மிட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே சப்மிட் கொடுத்துட்டு வரணும். சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களோட Appeal வந்து அவங்க கிட்ட போயிடும். இந்த அப்பீலை வந்து ஒரு மாதத்துலையோ இல்லை மேக்ஸிமம் ஒரு மாதத்துக்குள்ளே அவங்க வந்து ரீசெக் பண்ணிவிட்டு உங்களுக்கு திரும்பி நீங்கள் எலிஜிபிளாக இருந்தால் காசு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இதை யார் வந்து செக் பண்ணுவாங்கன்னு பார்த்தா கண்டிப்பாக உங்கள் விவோ ஆஃபீஸில் இருக்க விவோ தான். ஏன்னா ஃபஸ்ட்டு இன்ஸ்டால்மெண்ட் விவோ தான் பண்ணாங்க. ஸோ நான் விவோட்ட தான் நேராக போயிட்டு ஃபஸ்ட்டு தடவை வந்தப்போ Appeal பண்ணிவிட்டு நேராக நான் விவோ கிட்ட தான் போயிட்டு இந்த மாதிரி என் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருந்தேன். சார் இது ராங்காக அப்லோட் ஆயிருக்கு, இது எங்கள் மேலே தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவர் தான் பார்த்துட்டு அப்ரூவ் பண்ணி அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு காசு வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ நீங்கள் கண்டிப்பாக வில்லேஜில் இருந்தால் விவோ, அப்படி இல்லைன்னா உங்கள் தாலுக்கா ஆஃபீஸ் அந்த மாதிரி ரீச் அவுட் போய் பண்ணுங்கள். ஸோ அவங்க உங்களுக்கு கண்டிப்பாக இதை கிளியர் பண்ணி கொடுப்பாங்க. இன்னொரு முக்கியமான ஹாப்பி நியூஸ் என்னென்னா, இப்போ ரீசெண்டாக வந்து நடந்த மாநாட்டில் முதல்வர் சொல்லியிருந்தார், இது வந்து இனிஷியலாக கொடுக்குற ஒரு அமௌண்ட் தான், இது வந்து போக போக அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு. ஸோ இப்போ 2026 நடக்கிற எலெக்ஷனில் கண்டிப்பாக வந்து தேர்தல் அறிக்கையில் ₹1000லேருந்து 1500 இல்லை ₹2000 வரைக்கும் இந்த அமௌண்ட் இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் ஓரளவுக்கு நம்புகிறேன் எதுக்காக இந்த அமௌண்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் போயிட்டு இந்த அமௌண்ட்டுக்கு அப்ளை பண்ணுங்கள். ஸோ வேறு ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் வேணாலும் சொல்லுங்கள். All the best. Bye bye.